யாரோ ஒருத்தர் பெட்டிஷன் போட்டிருக்காங்க.
ஓகே.
அவங்க இது மாதிரி இங்க விழாலாம் தட தடுக்கணும்னு சில பேர்லாம் நினைச்சு, ஏன்னா உலகத்திலேயே இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் எப்பவுமே க ஆனது கிடையாது.
யா,
நூற்றி ஐம்பத்தைந்து நாட்கள்லேருந்து ஜனங்கள் வராங்க. பாகிஸ்தான்லேருந்து நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஜனங்க வராங்க. பாகிஸ்தானோட முன் பிரதமர் வர வரப்போறார், முன்ன இருந்த பிரதமர் கிலானி அவர் வரார். இது மாதிரி பல நாட்கள்லேருந்து இத்தனை ஜனங்க வருது. பொறாமையால ஒருத்தர் அங்கே கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்காக அவர் அந்த கம்ப்ளைண்ட்டை சட்டப்படி எப்படியோ அதை பார்த்து அவங்க சொல்ல போறாங்க.
நம்ம
நாம் அதில் அந்த கிரீன் ட்ரிபியூனலுக்கு நாம் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு யமுனாவை க்ளீன் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் முதல்ல முயற்சி செய்தோம். நம்ம முயற்சியில் ஐநூறு டன் அந்த ஜமுனாலேருந்து இருக்கிற அந்த கஸ் இதெல்லாம் குப்பையெல்லாம் எடுத்தோம். ஐநூறு டன் குப்பை எடுத்தோம். அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே குப்பையாக போட போகிறோம்.
ஐயாயிரம் வாலண்டியர்ஸ்.
சூப்பர்.
ஆ ஐயாயிரம் பேர் வாலண்டியர் வேலை செஞ்சு அந்த ஜமுனா ஜமுனா நதியை க்ளீன் பண்ணதே நாங்கள் தான். அதுக்கப்புறம் இப்போ கூட இருபது ஏக்கரில் அங்கே நிறைய சிமெண்ட்டு இது எல்லாம் கிடந்தது. அதை சுத்தப்படுத்துறதுக்கு அந்த சிமெண்ட்டும் அந்த மல்பாசனைன்னு சொல்றது டெப்ரீஸ், அங்கே ஒரு பிரிட்ஜு கட்டி அப்படியே டெப்ரியை விட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
அந்த டெப்ரி எடுக்கிறதுக்கு தான் மெஷின் அந்த ஜேசிபி எல்லாம் எடுத்து போய் அதை எடுத்து நாங்கள் வெளியில போட்டோம்.
ஓ,
அது டாக்டர் ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்றார். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ற டாக்டர் முறைன்னு சொன்ன எப்படி கத்தி போடும்போது டாக்டர் ஏன் கத்தி போடுறாரா? ஒரு பழக்க வைக்கிறதுக்கு தானே, பழக்க வைக்கிறதுக்கு தானே அவர் டாக்டர் கத்தி போட்டு ஆப்ரேட் பண்றார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, நாங்க இங்கே ஜேசிபி எடுத்துன்னு போனதே அந்த இந்த கார்பேஜ் எல்லாம் எடுக்கிறதுக்கோசரம் தான். அதனால கிரீன் ட்ரிபியூனல் அவங்களாம் தான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் நம்ம ஆர்கியூமெண்ட் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் சரியாயிடும்.